சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் நிறை ஞானமுமாய் உள்ளார்.
இறைவன்
இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம், நோயிலும் சாவிலும் துடிக்கின்றோம். எங்கள் தேவனை சிலுவையின் பொருள் சொல்லுங்கள்.
முழங்கால.
இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ? அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மெசியாவை, அதாவது அருள் பொழிவு பெற்றவரை கண்டோம். அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் ஒன்று திருவசனங்கள் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு வரை. யோவான் தம் சீடர் இருவருடன் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின் தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின் தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவரிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Come to me, வந்து பாருங்கள். We have found the Messiah. மெசியாவை கண்டோம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, நம்முடைய பேராலயத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பெயர், ஆட்டோக்கார், ரிக்ஷாக்கார், டாக்ஸிக்காரரு, அவங்கள்ட்டெல்லாம் ஷேர் ஆட்டோ, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? சம்பா கோவில் அப்படின்னா தெரியும். பேராலயம் அல்லது இமாக்குலேட் கன்செப்ஷன் கத்தீட்ரல் அப்படியெல்லாம் சொன்னால், ஜென்மராக்கினி கோயில் அப்படியெல்லாம் சொன்னால் தெரியாது. சம்பா கோயிலுக்கு போகணும், ஆ தெரியுங்க வாங்க. அந்த சம்பா கோயிலுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சாம் பால் கத்தீட்ரல். பிரெஞ்சில் சாம் பால்னா புனித சின்னப்பர் ஆலயம். சாம் பால் என்னாச்சு? கொஞ்சம் கொஞ்சமாக மருவி சம்பா கோயில் ஆயிடுச்சு. அதான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல குடும்பம் நெல்லித்தோப்பில் பேர் வச்சாரு தான் பிள்ளைக்கு சான் ஜூலியன். ஆனால் மேரியில் எழுதி கொண்டாந்த சர்டிஃபிகேட் எப்படி இருக்குதுன்னா சயான் ஜூலியன் எழுதியிருக்கு. S E A N T Julian, Saint Julian, Saint Julian இல்லை சான் ஜூலியன். சரி ஃபாதர் என்ன செய்யணும்? போய் மேரியில் போய் இதுதான்பா கரெக்ட் ஸ்பெல்லிங்கு, எஸ்டி ஜூலியன்னு போடு, இல்லை எஸ்ஏஎன்ஐஎன்டி முழுசா போடுறது இருந்தால் போடு அப்படின்னு சொன்ன பிறகு போய் திருத்திட்டு வந்து மறுபடியும் ஞானஸ்தான ரிஜிஸ்டரில் திருத்தினோம். இந்த அந்திரேயா முதல் சீடர், இயேசுவுக்கு முதல் சீடர். சீமோனை விட தன் அண்ணன் சீமோனுக்கு இவர்தான் போய் சொல்லி, ஐயா வாங்க அண்ணா, நாங்க மெசியாவை கண்டோம் என்று சீமோனை அழைத்து கொண்டு வந்தவர். Come and see. இயேசு ஒன்று சொன்னார், வாருங்கள் வந்து பாருங்கள் என்று. இவர் என்ன சொல்றார்? தன் அண்ணனிடமே போய் வந்து பாருங்கள், நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று சீமோனை தன் அண்ணனை கூட்டி வருகிறார். அவர்தான் திருச்சபைக்கு தலைவர். திருச்சபைக்கு தலைவராக இருந்தால் கூட தன் தம்பி அழைத்து வந்ததால் தான் இயேசுவிடம் அவர் வந்தார்.
இதே அந்திரேயா தான் பின்னாடி இந்த கிரேக்க மக்களை கூட்டி வருவார். ஏதோ நல்லா இங்கெல்லாம் ஒருத்தர் பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாராம், மக்கள் எல்லாம் கும்பல் கும்பலா போறாங்களாம், நல்ல புதுமையெல்லாம் செய்கிறாராம், அவரை நாங்கள் பார்க்க வேண்டும், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்க வேண்டும். அது அந்திரேயா காதுக்கு எட்டுகிறது. உடனே அந்திரேயா சொல்றார், ஐயா வாங்க நான் கூட்டிட்டு போறேன். இந்த கிரேக்க மக்களை இயேசுவிடம் கூட்டி வருகின்றார். கிரேக்க மக்கள் அதிகமாக படிப்பறிவு கொண்டவர்கள். ஒன்று, ரோமானியர்களும் கிரேக்கர்களும் ஏறக்குறைய சரி சமதமாக இருப்பவர்கள். படிப்பிலே கலையிலே பல வகையான விற்பனர்களாக இருந்தவர்கள். ஒரு பக்கம் ரோமன்ஸ், இன்னொரு பக்கம் கிரீக். ஆகவேதான் லத்தீன் மொழியும் கிரேக்க மொழியும் அன்று மிக மிக பிரசித்தமாக இருந்தது. ஆகவே இந்த கிரேக்க மக்களை கூட்டி வந்து இயேசுவிடம் அறிமுகமாகும் பொழுது இயேசு என்ன சொல்லணும்? அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொன்னாதான் அவர் தன்னுடைய நிலையை நிலைநிறுத்த முடியும். ஆகவே இயேசு என்ன சொல்றார்? இந்த கிரேக்க மக்கள் வந்திருக்கிறாரா, அவங்களுக்கு ஒரு சிறந்த தத்துவத்தை கொடுக்க வேண்டும். என்ன தத்துவத்தை கொடுத்தார் தெரியுமா? உங்களுக்குள்ளார பதில் தெரிஞ்சிருந்தா பாராட்டுகிறேன், பைபிளை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன சொன்னார் இயேசு தெரியுமா? கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தராது. கிரேக்க மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேதாந்தம், சித்தாந்தம் இயேசு கொடுத்தது. இவ்வாறு இந்த அந்திரேயா இயேசுவிடம் மக்களை கூட்டி வந்தார். வாருங்கள், வந்து பாருங்கள். இயேசு என்ன சொல்றார்? எல்லாரையும் பார்த்து, நீங்க வாருங்கள், வந்து பாருங்கள், என்னுடைய வாழ்வை உற்று பாருங்கள். ஆகவே பிரசங்கத்தை விட மேலானது எது? நம்முடைய வாழ்வு. சொல்லை விட மேலானது எது? என்னுடைய செயல்பாடு. நான் எப்படி செயல்படுகிறேன் என்பதுதான் முக்கியமே தவிர, ஆஹா நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், பார தூர வானத்தை வில்லா வளைப்பேன், மணலை கயிறா திரிப்பேன், இதெல்லாம் ஹம்பக். இப்ப கொஞ்சம் நடைமுறைக்கு வருவோம். இப்ப இன்னைக்கு பிள்ளைங்களை பார்த்து என்ன சொல்றோம்? நீ படித்து டாக்டர் ஆகி நிறைய சம்பாதிக்கணும், சாதிக்கணும் என்று எல்லா பெற்றோர் எல்லா பெற்றோரும் சொல்றாங்க. எல்லா பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு தான். அது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, the hand that rocks the cradle rules the world அப்படின்றது ஆங்கில பழமொழி. எப்படின்னா, குழந்தைய தொட்டில் ஆட்டிக்கிட்டே என் குழந்தை பாராள போகிறது. ஆனா அம்மாவுக்கு இருக்கிற ஆசை என்ன? என் குழந்தை பாராள வேண்டும், ரைட்டு, நல்லவனாக வாழ வேண்டும் என்று சொல்வோரை காண முடியவில்லை. அப்பா நீ டாக்டர் ஆறியோ, இன்ஜினியர் ஆவறியோ, லாயர் ஆவறியோ, எதாவறியோ, நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என்று எத்தனை பெற்றோர் சொல்லித் தருகிறோம்? கோடிக்கணக்கில் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கும் பெற்றோரை பார்க்கலாம். பக்தி நெறியை ஊட்டி வளர்க்கும் பெற்றோரை காண முடிகிறதா?
நிபுணர்களை உருவாக்கும் கல்வி நிலையங்களை பார்க்க முடிகிறது. All first rank, first paper எல்லாம். ஆனால் பூசைக்கு வரதோ மறைக்கல்வியோ க கடவுள் பக்தியோ அது அடுத்த கட்டம், அடுத்தது பார்த்துக்கலாம். நான் வந்து ரிசல்ட் வாங்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வாங்கணும், அதுக்காக எது வேண்டுமானாலும் செய்வேன். இவைகளை எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிவிட்டு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கே வரமாட்டாங்க. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். கோயில் எங்கே ஓடிடவா போகுது, இங்கே தானே இருக்க போகுது. எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கிறோம்? திருப்பலி, திருவருட்சாதனம், நீதி, நேர்மை, ஆன்மீகம் இவையெல்லாம் பழைய ஏட்டுச் சுரக்காய். எடுத்து சொல்ல ஆளுமில்லை, கேட்பதற்கு யாரும் இல்லை. சொன்னாலும் ஆமா இவருக்கு வேற என்ன வேலை அப்படின்னு வேற ஒரு கிரிட்டிசிசம் நம்ம சொல்லிக்குவோம். இதுதான் இன்றைய நிலை. நேற்று எப்படி இருந்தது? நீ நல்லா படிக்கிற, தொடர்ந்து படி, ஒரு நல்ல வாத்தியாரா வருவ என்று சொன்ன என் ஆசிரியர், உனக்கு தேவ அழைத்தல் இருக்குப்பா, நீ சாமியாரா வருவ என்று சொன்ன கோவில் தாத்தா. இது எனக்கும் ஒரு தாத்தா அட்வைஸ் பண்ணார். கடலூரில் பங்கு கோயில் இருந்த உபதேசியார், இந்த மணி அடிக்கிறவர், கோயில் வேலை செய்கிற தாத்தா, இறையூர் தாத்தா. அவர் அவர் என்ன பார்ப்பாரு, தாமஸு வெச்ச காலை முன் வெச்ச காலை பின் இழுக்காத, குருமடத்துக்கு போயிருக்கிற, நீ நல்ல குருவா வரணும் அந்த தாத்தா சொன்னார். அந்த தாத்தா எனக்கு தெரியாது, சொந்த பந்தம் கிடையாது, கோயில் வேலை செய்கிறார். ஒரு பையனுக்கு உத்வேகத்தை கொடுப்பது, ஒரு குருமட மாணவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பது. இன்னைக்கு நம்ம ஏதாவது சொல்றோமா? நமக்குள்ளார கேள்வி கேட்டுக்குவோம். கோவில் மணி அடிச்சிருச்சு இல்ல, ஜெபமாலைக்கு போங்க என்று சொன்ன பக்கத்து தெரு மாமா, ஆலயத்தில் எங்களையெல்லாம் அமர வைத்து ஜெபம் சொல்லிக் கொடுத்த என் பள்ளி ஆசிரியர், எங்கள் வீட்டிற்கு வந்து எல்லோரையும் ஆசீர்வதித்து ஜெபமாலை கொடுத்து புத்திமதி சொன்ன பங்கு சாமியார், விடுமுறையில் வீடு செல்லும் போது வழிநெடுக்க நம்மை நலம் விசாரித்த மனிதர்கள். யார் இவர்கள்? எங்கே இவர்கள்? செல்போன் கோபுரங்களால் அரிதாகி போன சிட்டுக்குருவிகள் போல இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் எந்திர வாழ்க்கையில் மறைந்தே மறந்தே போனவர்கள். வழிகாட்டி மரங்கள், ஏணிகள், கிரியா ஊக்கிகள், தொலை தொடர்பு சாதனங்கள் வளர்ச்சியில் சுருங்கி போனது உலகம் மட்டுமல்ல, மனித உள்ளமும் தான். என்கிட்ட வருவாங்க, ஃபாதர் உங்கள் பங்குலேருந்து பிள்ளைகளை வந்து சிஸ்டர்ஸ் ஆக்கிறதுக்கு ஒரு ஒகேஷன் கேம்ப் வைக்க போகிறேன். அதெல்லாம் முடியாதுமா, எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கனவு ஒன்று பிரான்ஸுக்கு போகணும், நேஷ்னாலிட்டி மாப்பிள்ளையாக கட்டணும் அப்படின்னு பெண்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட எப்படிமா ஒகேஷன் வரும்? அதெல்லாம் நடக்காத காரியம்.
Hoping against hope. சரி, விதைக்கிற விதைய விதைங்க, வளர்றது பார்ப்போம், சந்திக்க பூசை முடிஞ்சோடனே சந்திங்கன்னு. ஒரு பிள்ளை நெல்லித்தோப்பிலிருந்து இப்பொழுது கார்மல் மடத்தில் இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த பையன்களை போல அதுவும் பூச உதவி செய்யும். முதல் முறையாக பாண்டிச்சேரியில பெண்களை, பெண் பிள்ளைகளை கேர்ள்ஸ் பூச உதவிக்கு சேர்த்தது நெல்லித்தோப்பங்களை தான். திருச்சபை உத்தரவு கொடுத்துருச்சு. மேட்டாசனத்தில் பேசணும், விக்காரட் மீட்டிங்கில் பேசணும், உடனடியாக செயல்படுத்தினேன். அப்பொழுது போட்டி போட்டுக்கிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் வருவாங்க பூச உதவிக்கு. அந்த இறைவனுடைய பிரசன்னம், அந்த அருகாமை பாருங்கள். அங்கு தேவாலயத்தில் தோன்றி இன்னைக்கு கார்மேல் கான்வென்ட் பாண்டிச்சேரியில் அந்த பிள்ளை இருக்கு, ஜோஸ்பின். ஆண்டவருடைய அருள் தொடும் எப்பொழுது? அதற்கு நான் தாராளமாகவும் தியாகத்தோடும் இருந்தால், எனக்கு தெனாவட்டு கொழுப்பு அதெல்லாம் என்ன எனக்கு தெரியாதா இந்த உலகம் அப்படின்னு இருந்தால் ஒரு துளி கூட ஆண்டவருடைய இரக்கம் உனக்கு வராது. இன்று நாம் அனுபவிக்கும் அனைத்து நன்மைகளும் நமது முன்னோரின் தாராள உள்ளம். இன்று நாம் எதை உருவாக்குகிறோமோ அது நாளைய தலைமுறை பயன்படுத்தப் போகிறது. நீ எதை விட்டு செல்ல போகிறாய்? இது வாழையடி வாழையாய் தொடரும் ஒரு வரவு. இது தொடர வேண்டும். மனித சுயநலத்தினால் தடைபடக்கூடாது. நீ எதை விட்டு செல்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். மிகச்சிறந்த கொடவை. இறைவன் இல்லை என்றால் மனித வாழ்வு அர்த்தமற்று போகும். இறைவன் தாமே மனித வாழ்வுக்கு அர்த்தம் கொடுக்கிறவர். அப்படியெனில் அந்த இறைவனை அறிவதுதான், அன்பு செய்வதுதான், பின்பற்றுவதுதான் மிகச் சிறந்தது. அத்தகைய இறைவனை நாம் பிறருக்கு அறிமுகம் செய்து வைக்க முடியுமெனில், அவரை பின்பற்றும் வழியை நாம் பிறருக்கு கற்றுத்தர முடியுமெனில், அதுவே நாம் பிறருக்கு அளிக்கும் மிகச்சிறந்த கொடை. இதோ குடில் வைத்து கொண்டாடினோம். அங்கு அது இருந்து பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது கிறிஸ்துவினுடைய மனித அவதாரத்தை. அதை பார்ப்பவர்களுக்கு கிறிஸ்து பிறந்ததை எடுத்துரைக்கின்றோம். அங்கு இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் மற்றவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பிற மத சகோதரர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். பார்க்கும் பொழுதே ஜெபிக்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்குகிறோம். அவங்க படிச்சாலே போதும், இறைவா இதோ வருகின்றோம் திருவுளம் நிறைவேற்ற படிக்கிறாங்க. படிக்கும் பொழுது ஜெபமாக மாறுகிறது. அதை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இதுதான் நற்செய்தி அறிவிப்பு. டமார் டிமீர் டமார் டிமீர், ஐம்பத்தஞ்சாயிரம் வெடி போச்சு, காசு கரியாச்சு. என்ன பிரயோஜனம்? தஞ்சாவூர்ல ஒரு பங்குல இந்த தேர் திருவிழா தூக்குறதையே நிறுத்திட்டாங்க.
நோமோர் தேர், நோமோர் திருவிழா, இவைகளை எல்லாம் நான் அருவருக்கிறேன் என்று வேதத்தில் இறைவன் சொல்லுகிறார் அல்லவா? அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அங்கு தேர் திருவிழா கிடையாது. யோசிக்க வேண்டும். இவைகள் எல்லாம் இன்னும் மனித வாழ்வுக்கும் என்னுடைய விசுவாச வாழ்வுக்கும் சான்று பகரக்கூடிய வகையிலே, சவால் தரக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும். யார் தர முடியும் இந்த சான்றையும் சவாலையும்? இறை அனுபவம் பெற்றவர்தான் இறைவனை பிறருக்கு தர முடியும். சட்டியில இருந்தா தாங்க அகப்பையில வரும். சட்டியில தீமை இருந்தா தீமை தான் வெளியே வரும். ஏலி, பவுல், திருமுழுக்கு யோவான், அந்திரேயா இவர்கள் யாவரும் இறை அனுபவம் பெற்று அதன் பயனாக பிறரை இறைவனிடம் அழைத்து வந்தார்கள். இந்த எம்இபி ஃபாதர்ஸ் பாரிஸ்லிருந்து வந்து இந்த பங்கில அவருடைய இரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்தவர்கள், கிறிஸ்துவ விசுவாசத்தை கட்டி காத்தவர்கள், இந்த மக்களுக்கு கொடுத்தவர்கள், இயேசுவை நமக்கு கொடுத்தவர்கள். இறைவன் நமக்கு தரும் அழைப்பும் இதுவாகத்தான் இருக்கிறது. நாமும் சமுதாயத்தின் கிரியா ஊக்கிகளாக, ஏணிப்படிகளாக, வழிகாட்டி மரங்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். ஏலி சிறுவன் சாமுவேலுக்கு கடவுளின் குரலை அடையாளம் காட்டுகிறார். புதிய தலைமுறை உருவாகிறது. திருமுழுக்கு யோவான் தன் சீடர் இருவருக்கு இறைவனின் செம்மறியை அடையாளம் காட்டுகிறார். அந்த சீடரில் ஒருவர் அந்திரேயா தன் சகோதரன் சீமோனுக்கு மெசியாவை அறிமுகம் செய்து வைக்கிறார். நற்செய்தி. கிறிஸ்துவில் புது வாழ்வு பெற்றவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என புதிய வாழ்க்கை நெறியை கொரிந்தியருக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றார். ஒவ்வொரு கிறிஸ்துவனும் திருமுழுக்கின் அருளினால் நற்செய்தி பணியாளன் ஆகிறான். இயேசு தன்னை பின் தொடர்ந்தவர்களிடம் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் அவரோடு தங்கினார்கள், மெசியாவை கண்டுகொண்டார்கள். சாட்சிய வாழ்வு. ஆழ்ந்த இறை அனுபவம்தான் சீடத்துவ வாழ்வின் அடிப்படை. விசுவாசம் இல்லா பெற்றோர் பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை போதிக்க முடியாது. ஆடம்பர வாழ்க்கையை ஏற்பவர் ஏழ்மையை போதிக்க முடியாது. தாறுமாறான வாழ்க்கையை வாழ்பவர் கற்பினை போதிக்க முடியாது. பண ஆசை உடையவர் முடிவில்லா வாழ்வினை பற்றி பேச இயலாது. கிறிஸ்துவை அறியாதவன் கிறிஸ்துவை பிறருக்கு தர முடியாது. நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் ஊழியம் செய்ய இயலாது. என்ன ஒரு அழைப்பை இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறார். வாருங்கள், வந்து பாருங்கள். ஆண்டவரை நாம் பின்பற்றுவோம், அவருடைய அழைப்பை ஏற்போம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். உண்மைக்காக வாழ்ந்திடும் நெஞ்சம் என்னில் உண்டு. உயிர் கொடுக்கவும் துணிந்திடும் உந்தன் பாதை சென்று என் நெஞ்சில் வாழ்பவன் நீதானே. இனி அச்சம் கொள்வதும் வீண்தானே. எந்தன் பணியில் ஆயிரம் தடைகள் வந்திடும் ஆயினும் இயேசுவே, உனது வழியில் பயணம் தொடரும். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.